காரைக்குடி சங்கராபுரம் நெசவாளர் காலனி மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலமாக கட்டப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார்.
திறந்து வைக்கப்பட்ட கட்டிடத்தில் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ். மாங்குடி குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார். வட்டார மருத்துவ அலுவலர் ஆனந்தராஜ் வரவேற்று பேசியதாவது: 50,000 மக்கள் தொகை கொண்ட சங்கராபுரம் பகுதிக்கு ஆரம்ப சுகாதார நிலையம் தேவை என்று அப்பகுதி மக்களின் சார்பில் கடந்த 12 ஆண்டுகளாக தீவிர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ். மாங்குடி அவர்களின் முழு முயற்சியால் தற்போது ஆரம்ப சுகாதார நிலையம் இன்று தமிழக முதல்வர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. சட்டமன்ற உறுப்பினர் எஸ். மாங்குடி அவர்கள் திருக்கரங்களால் குத்துவிளக்கு ஏற்றி வைக்கப்பட்டுள்ளது. காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ். மாங்குடி பேசியதாவது: மருத்துவத்துறைக்காக தமிழக முதல்வர் பல கோடி ரூபாய் நிதியினை ஒதுக்கீடு செய்துள்ளார்கள். இதுபோல் மகளிர் இலவச பேருந்து பயணம் உதவி திட்டம், மாணவ மாணவிகளுக்கான கல்வி உதவித்தொகை, அரசு மருத்துவமனையை சாதாரண மருத்துவமனை என்று நீங்கள் நினைத்துவிடக் கூடாது. இங்கு பணியாற்றக்கூடிய டாக்டர், செவிலியர் அனைவருமே படித்து தேர்வு செய்யப்பட்டவர்கள். பல்வேறு உதவி திட்டங்கள் தமிழகத்தில் எல்லா சுகாதார நிலையங்களும் நாய்க்கடி, பாம்பு கடிகளுக்கு மருந்து உள்ளது. இதயம் காப்போம் திட்டம், இதனால் 14 வகையான மருந்துகள் உள்ள பெட்டி வழங்கப்படுகிறது. 5 லட்சம் வரை காப்பீட்டு திட்டம் உள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் பிறப்பு முதல் இறப்பு வரை அனைத்து அடிப்படையான வசதிகளையும் செய்து கொடுத்துள்ளனர். மருத்துவத்துறையில் அனைத்து உதவி திட்டங்களையும் செயல்படுத்தியுள்ளார்கள். மகளிருக்கான நிறைய திட்டங்களை நிறைவேற்றியுள்ளார்கள். ஊட்டச்சத்து குறைவாக உள்ள பெண்களுக்கு உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் ஊட்டச்சத்து உணவை உங்கள் வீடு தேடி வழங்கி வருகிறார்கள். மேலும் முன்னாள் மத்திய நிதியமைச்சர் சிதம்பரம் கார்த்தி MP சட்டமன்ற உறுப்பினராகிய நாம் அனைவரும் சென்று தமிழக முதல்வரிடம் நேரில் சந்தித்து கோரிக்கை வைத்தோம். அதற்கு கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR பெரியகருப்பனும் உறுதுணையாக இருந்தார்கள். அந்த வகையில் காரைக்குடியில் சட்டக்கல்லூரி, கானாடு காத்தனில் வேளாண் கல்லூரி அமைத்து தந்தார்கள். அது என்றைக்கும் மக்கள் மனதில் நிலைத்திருக்கும் திட்டங்களை செயல்படுத்தி தந்துள்ளார்கள். மேலும் எங்களது கோரிக்கையை ஏற்று சங்கரபதி கோட்டையை சுற்றுலா தலத்தில் சேர்த்துள்ளார்கள். நான் தமிழக முதல்வர் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் எங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்து வாக்களித்த உங்களுக்காக நாங்கள் பணியாற்றி வருகிறோம். எதிர்காலத்தில் உங்களுடைய ஆதரவு கிடைக்கும் பட்சத்தில் மேலும் பல்வேறு சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்து சேர்ப்போம். இங்குள்ள ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடம் இன்னும் ஒரு மாதத்தில் இந்த புது மருத்துவமனை பணிகள் முடிந்து அது உங்களுக்கு அர்ப்பணிக்கப்படும் என்று பேசினார். விழாவில் காரைக்குடி தாசில்தார் ராஜா, மாநகராட்சி ஆணையர், அரசு வழக்கறிஞர் பாலசுப்பிரமணியன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர்கள் AL Alagappan, SMK Chockalingam, Sakkottai கிழக்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் பாலா, கல்லுபாலா, ரயில்வே தட்சிணாமூர்த்தி, முன்னாள் நெசவாளர் காலனி பகுதி கவுன்சிலர் செங்கோல் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.